முதலாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மலர்கின்றது இது தமிழர்களுக்கு மட்டும் என்பதல்ல நமக்கு புத்தாண்டு என்பது சித்திரை மாதம் புது வருஷம் இது உலகளாவிய ரீதியிலே அனைவருக்கும் அனைவராலும் கொண்டாடுகின்ற இந்த புதிய ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மலர்கின்ற புதிய ஆண்டு நமக்கு எல்லோருக்கும் எல்லா விதமான சிறப்புகளையும் தர வேண்டும் வெற்றிகளை தர வேண்டும் நாங்கள் தொடங்குகின்ற காரியங்களெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று இறைவனை நாம் பிரார்த்திக்கின்ற வகையிலும் கடந்த இருபத்தி நான்காவது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே நமக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை எல்லாம் மறந்து மலர்ந்திருக்கின்ற புதிய ஆண்டிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டிலே இந்த ஆண்டு நமக்கு சந்தோஷமான ஆண்டாக மலர வேண்டுமென்று அவரவர் இஷ்ட தெய்வங்கள் குலதெய்வங்களை எல்லாம் பிரார்த்தனை செய்து வழிபாடுகள் செய்வதற்கு ஒரு சிறப்பானதாகவும் இன்றைய தினம் இந்த மார்கழி மாதம் பதினேழாம் நாள் ஐயப்பனுடைய மாலை அணிந்து நாற்பத்தி ஏழாம் நாள் சுவாமி ஐயப்பனுடைய மகா யாகம் பூர்த்தியாவது விசேஷ திரவிய ஹோமத்தோடு கூடியதாகிய இந்த மகா யாகம் மலையாள தாந்திரிக முறைப்படி அங்கே அஷ்டாதச பூர்ணாவுதி தினமும் கொடுக்கப்பட்டு சுவாமி ஐயப்பனுடைய யாககுண்டத்தை மாலையணிந்த சுவாமிகளெல்லாம் வேல் வாழ் சூளம் ஈற்றுக்காய் போன்ற ஆயுதங்களெல்லாம் கொண்டு சென்று அதை மூன்று தரம் பலமாக வந்து ஆகுதிகள் கொடுக்கப்பட்டு அபிஷேகம் அக்னிக்கு செய்யப்பட்டு பல்வேறு வகையான பட்ட வகைகள் வேர் வகைகள் தானிய வகைகள் பல வகைகள் இதையெல்லாம் இந்த ஆகுதிகள் செய்து மகாபூர்ணாகுதி நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட மகாபூர்ணாதி சற்றுகள் ஊர்வலமாக எடுத்து வந்து மாலை அணிந்த சுவாமிகள் அடியார்கள் பக்தர்கள் இந்த ஆகுதி செய்வது யார் யாருக்கெல்லாம் இந்த பாக்கியம் இருக்கிறதோ எந்தெந்த ஊரிலே இருந்தெல்லாம் வருகின்றவர்களெல்லாம் வந்து தாராளமாக இந்த யாக குண்டத்திலே உங்கள் பெயர் நட்சத்திரங்களை சொல்லி பூர்ணாவதி தற்றெடுத்து ஆகுதி செய்யலாம் இந்த மகாபூர்ணாவதியிலே சகலன் கலந்து இறையொருளை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து சுவாமி ஐயப்பனுடைய திருவருள் உலகளாவியிலே வாழுகின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று ஆங்கில புத்தாண்டாகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல் வாழ்த்துக்களையும் நல் ஆசிகளையும் கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம் வணக்கம்